மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய கர்ம வினை பாவதோஷம். இதில் முக்கியமானது மண் தோஷம், பெண் தோஷம். மனிதனின் வாழ்க்கையில் ஏற்படும் வெற்றி தோல்விகளுக்கும் மகிழ்ச்சி துன்பங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் இந்த இரண்டு விஷயங்களும் சம்பந்தப்பட்டிருக்கும். புதிதாக வீடு கட்டுவது என்பது இந்த இரண்டிற்கும் தொடர்புடையது. வீடு என்பது சுக்கிரன், அதில் பெண் என்பவள் சுக்கிரன். பூமி நிலம் என்பது செவ்வாய், செவ்வாய் என்பது முருகன். புதிதாக வீடு கட்டுபவர்கள் மனைவி மருமகள் அவர்களின் எண்ணங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் வீடு கட்ட வேண்டும். நாம் தேர்ந்தெடுக்கும் மனையில் ஏதாவது தோஷங்கள் குறைகள் இருந்திருந்தால் வாங்கிய மனை சரியானதா என்பதை அறிய அந்த இடத்தில் பசுமாடுகளையும் நாய்களையும் ஒரு நாள் கட்டி வைத்து பார்த்தால் அந்த ஜீவன்கள் ஓரளவுக்கு அமைதியாக அந்த நாள் முழுவதும் இருந்தால் அந்த மனை நேர்மறை ஆற்றல் உள்ளது என்பதை அறிந்து கொள்ளலாம்.